ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய்.
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யாக்கோபின் பெயரை சொல்லி கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை பார்த்து சொல்லுகிறார், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். அநேக நேரங்களிலே நாம் பிற மனுஷர்களுடைய பார்வையில் எப்படி எண்ணப்படுகிறோம் என்பதை நினைத்து பார்ப்பதுண்டு. சிலர் நம்மை ஏளனமாக நினைப்பார்கள், சிலர் அற்பமாக நினைப்பார்கள், சிலர் மதிப்புக்குரியவர்களாகவும் பார்ப்பார்கள். மனுஷர்கள் பலதரப்பட்ட கண்ணோட்டத்தில் நம்மை பார்க்கும் பொழுது ஆண்டவரும் நம்மை காண்கின்றார். அவர் சொல்லுகிறார், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். சில மனுஷர்கள் நம்மை அற்பமாய் பார்க்கும்போது தேவன் நம்மை அருமையானவர்களாக பார்க்கின்றார். சிலர் வெறுக்கும் போது கர்த்தர் நேசிக்கிறார். சில மனுஷர்கள் பகைக்கும் பொழுது தேவன் நம்மை அரவணைத்து அன்பு பாராட்டி நடத்துகின்றார். இதுதான் மனுஷனுக்கும் தேவனுக்கும் இடையில் இருக்கின்ற வித்தியாசம். இந்த காலை வேளையிலே ஒருவேளை மனுஷர்களுடைய பார்வையில் நீங்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்களாகவும் நன்மதிப்பு இல்லாதவர்களாகவும் காணப்பட்டாலும் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் கர்த்தருடைய பார்வையிலே அருமையானவர்களாயிருக்கின்றீர்கள். தேவனுடைய பார்வையில் நீங்கள் கனம் பெற்றவர்களாயிருக்கின்றீர்கள். நம்மை குறித்து நாமே தவறாக சிந்தித்து விடாமல், பிற மனுஷர்கள் சொல்லுகிறதை நாமே உண்மை என்று எடுத்துக்கொள்ளாமல், கர்த்தருடைய பார்வையில் நான் அருமையானவன், விசேஷித்தவன் என்கிற வேத வசனத்தின் சிந்தையினாலே நிறைந்து கர்த்தருக்குள் நம்மை திடப்படுத்திக் கொள்ளுவோம். மனுஷன் சொல்லுகிறதை நாம் உண்மை என்று எடுத்துக்கொண்டு அவர்களுடைய சிந்தைக்கு ஏற்றபடி மாறிவிடாமல், நான் விசேஷித்தவன், கர்த்தருடைய பார்வை என் மேல் இருக்கின்றது, நான் அவருடைய பார்வையில் அருமையானவனாயிருக்கிறேன், நான் அவருடைய பார்வையில் கனம் பெற்றவனாயிருக்கிறேன், கர்த்தர் எனக்கு துணை நிற்கிறார் என்கிற விசுவாசத்தின் நேர்மறை சிந்தையோடு முன்னேறி செல்லுவோம். ஒவ்வொரு நாளும் இந்த சிந்தையினாலே நிறைந்திருப்போம். வாழ்க்கை ஆசீர்வாதமும் இன்பமுமாயிருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். மனுஷர்கள் எங்களை அற்பமாய் பார்க்கும் பொழுது நீர் எங்களை அருமையானவர்களாகவும் கனத்துக்குரியவர்களாகவும் பார்க்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை குறித்து கொண்டிருக்கின்ற நல்ல மேன்மையான நினைவுகளை நாங்களும் உணர்ந்து கொண்டு அதை பிடித்து கொண்டு முன்னேற எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.